ஹாய் நண்பா, welcome back to SS unique. இயக்குனர் மற்றும் நடிகருமான பார்த்திபன் அவர்கள்கிட்ட தளபதி அரசியல் களத்துக்கு இறங்கியிருக்காரு. ஸோ அவரோட செயல்பாடுகளெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் வந்து எல்லாத்தையுமே பாசிட்டிவாக தான் பார்ப்பேன். ஏன்னா நடிகர் விஜய் அவர்களுக்கு அரசியல் அவசியமே இல்லை. ஏன்னா சினிமாவில் ராஜா மாதிரி இருக்கார், அவருக்குன்னே ஒரு ராஜாங்கம் இருக்குது, 200 கோடி சம்பளம்லாம் வாங்குறாரு. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு அவருக்கு மக்கள் பணி செய்யணும்னெல்லாம் அவசியம் இல்லை. ஸோ இதெல்லாம் மீறி அவர் அரசியலுக்கு வர்றாருன்னா மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற எண்ணம் இருக்குது. ஸோ அதனால அவர் பண்ணுறதை பாசிட்டிவாக பார்த்து சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா கடைசி வரைக்கும் இவங்க தான் ஆளணும் அப்படின்னுலாம் அவசியம் இல்லை. மாற்றம் ஒன்று தான் மாறாதது. பட் விஜய் அவர்கள் செய்கிற விஷயம் ஆல்ரெடி நிறைய நடிகர்கள் செஞ்சு பின் வாங்கியிருந்தால இவரு மேலேயும் கொஞ்சம் அந்த சந்தேகம் இருக்கு. Because வர்றப்போ பயங்கர ஸ்ட்ராங்காக பேசிட்டு பின்னாடி ஸ்ட்ராங்காக நிற்பாங்களா நிற்க மாட்டாங்களா அப்படின்ற சந்தேகம் இருக்கு. பட் அந்த சந்தேகத்தை ஊதி பெருசாக்காம அவருக்கு ஒரு பாசிட்டிவான வரவேற்பை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்திபன் அவர்கள் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழக கட்சி குறித்து பேசியிருக்காரு. அண்ட் இவர் பேசியிருக்கிறது கரெக்டான ஒன்று தான். ஏன்னா ஒரு பக்கம் ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பேக் அடிச்சாரு. தென் இன்னொரு பக்கம் ஆரம்பத்தில் கமல் அவர்கள் டிவியெல்லாம் தூக்கி போட்டு உடைச்சிட்டு புரட்சியின் புதல்வன் மாதிரி வந்தாரு. பட் இப்போ ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக டிஎம்கேல போயிட்டு அடைக்கலம் ஆயிட்டாரு. தென் இதுக்கு முன்னாடி நடிகர் கார்த்திக், சரத்குமார், டி ராஜேந்திரன், ராமராஜர்னு நிறைய நடிகர்கள் பெரிய அளவுல ஜெயிக்கல. எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறம் ஓரளவுக்கு மிகப்பெரிய இம்பாக்டை கொடுத்தது விஜயகாந்த் அவர்கள் தான். பட் என்னதான் ஃபேன் பேஸு ஓட்டா மாறாதுன்னு ஒரு கருத்து இருந்தாலும் அதிக ரசிகர்களை கவர்ந்து சூப்பர் ஸ்டாரா இருந்தவங்க தான் அரசியல்லையும் ஜெயிச்சிருக்காங்க. ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் மிகப்பெரிய அளவில் அரசியலில் சாதிச்சதுக்கு அவருக்கும் மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோயிங் இருந்துச்சு. தென் அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருந்தது ரஜினி அவர்களுக்கு. ஸோ ரஜினி அவர்கள் பீக்கில் இருந்தப்போ அரசியலுக்கு வந்திருந்தா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருப்பாரு. தென் விஜயகாந்த் அவர்கள் அவருக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருந்ததோ அந்த அளவுக்கு அரசியலில் அச்சீவ் பண்ணாரு. அதாவது சூப்பர் ஸ்டார் அளவுக்கு இல்லைனாலும் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோயிங் இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு செல்வாக்குனால தான் அவரால் ஓரளவுக்கு இனிஷியலாக ஜெயிக்க முடிஞ்சிச்சு. அண்ட் சினிமாவை தாண்டி அரசியலில் ஜெயிக்கிறதுக்கு அவர்கிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருந்தாலும் அவரோட ஹெல்த் இஷ்யூனாலையும் சோசியல் மீடியா ட்ரோல்னாலையும் அவரு பெருசாக வளர விடாமல் பண்ணிட்டாங்க. ஸோ I think நம்மளாம் எதிர்பார்க்கறத விட தளபதியோட இம்பேக்ட் 2026 எலெக்ஷனில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே நண்பா, இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி தளபதி பற்றின அப்டேட் தெரிஞ்சிக்க மறக்காம எஸ்எஸ் யூனிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். Okay, bye.